இந்த வடிவேல் காமெடியில கோவை சரளா போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருக்கும் பாத்தீங்களா? தலையில ஈக்குமாறு சீவும் அந்த பஞ்சும் இருக்கு, இப்படியே உட்கார்ந்துருக்காப்புல. போன உடனே இவரு யாரு, நம்ம மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம். இந்த பரதேசி நாயி இப்பதானே ஒரு நடிகை கிட்ட போய் இவ்வளவு பிரச்சனையாகி இவ்வளவு சிக்கலாகி இவ்வளவு செட்டில்மெண்ட் ஆகி அந்த போன்ல எனக்கு சீமானுக்கு டைப் பண்ண தெரியாது. உண்மையிலே அவன் தற்கொலை டைப் பண்ண தெரியாது. அவனுடைய ஆடியோ ஏன் அதிகமா வெளி வருதுன்னா அவனுக்கு டைப் பண்ண தெரியாது, வாய்ஸ் மெசேஜ் தான் போடுவான். இந்த சீமானை பத்தி யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியத்தை சொல்லலாம்னு இருக்கேன். ஏன்னா இந்த தலைப்பு பாத்தீங்கன்னா பாலியல் குற்றவாளி சீமான் இருக்குல்ல, அதற்கு அதுக்கு தகுந்த ஒரு கதை. பொதுவிலே சிலருக்கு மட்டும் மனோஜுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இங்க உள்ள தோழர்களுக்கு சில பேருக்கு மட்டும் அந்த சம்பவம் தெரிஞ்சிருக்கலாம். பொதுவெளியில பெருசா அது பேசப்படல. இதை போய் என்னத்த பேசுறது, கையை பிடிச்சி இழுத்தது, சாட் பண்ணி செக்ஸ் சாட் பண்ணதெல்லாம் எல்லாம் பொதுவெளியில பேசிட்டு இருக்க முடியுமா? ஆனா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு கதையை சொல்ல, சமீபத்துல நடந்த விஷயம். நாம் தமிழர் கட்சியில உள்ள ஒரு பொறுப்பாளர், அவர் எனக்கு பழக்கம், பேர் வேண்டாம், இந்த பஞ்சாயத்து அட்டன் பண்ணது அவர் தான் தகவலை எனக்கு கொடுத்தது. சமீபத்தில் என்ன நடந்திருக்குனாக்க, ஒரு நாள் சீமானுடைய வீடு வெளியில பாத்தீங்கன்னாக்க சீமானுடைய அந்த அடித்தொண்டையில இருந்து கத்துவாப்புல இல்ல, அடித்தொண்டையில இருந்து சீமான் கத்துற சவுண்டு அந்த தெரு முழுக்க கேட்குது. என்னடா வேற யாரும் பூந்து அடிச்சிட்டாங்களா, அல்லது பெரியார் அமைப்புகள் உள்ள பூந்து தாக்குதல் பண்ணிட்டாங்களா என்ன ஏதுன்னு ஒரே பதட்டமா இருக்கு. இந்த பதட்டமான சூழல்ல ஒரு போன் கால் போது, நைட்டு ரெண்டரை மணி போன் கால். முக்கியமான இரண்டு பொறுப்பாளர்களுக்கு மட்டும்தான் அந்த போன் கால் போகுது. போன் கால்ல எடுத்து அந்த பக்கம் யாரு பேசுறாங்கன்னாக்கா வீர தெலுங்கச்சி கயல்விழி அவர்கள் பேசுகிறார். நமஸ்காரம் அண்டி, பாவுனாரா அப்படின்னு கேட்டுட்டு உடனடியா வீட்டுக்கு கிளம்பிவாங்க அப்படின்னு ஒரு தகவல் மட்டும் போன்ல கட் பண்ணிட்டாங்க. சரி, ஏதோ பிரச்சனை போல் இருக்கு, என்னதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பொறுப்பாளர்களும் அந்த நேரத்துல கிளம்பி வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனாக்க கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்து பாவுனாரா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வரவேற்கிறாங்க. வீர தெலுங்கச்சி கயல்விழி அவர்கள் வரவேற்கிறார். உள்ள வரவேற்று என்ன என்ன நீ என்ன ஆச்சு, எதுக்கு இத்தனை மணிக்கு போன் பண்ணீங்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். இல்ல போலீஸ் கீலீஸ் எதுவும் அரெஸ்ட் பண்ண வந்துருச்சா, எதுக்காக போன் பண்ணீங்கன்னாக்கா, இல்ல நீங்க முதல்ல மேல போங்க, அவருடைய ரூமுக்கு போங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் சைலண்டா மாடி மேல ஏறி அவரோட ரூமுக்கு போறாங்க. இல்ல அந்த அறைக்கு போறாங்க. அந்த அறைக்கு போனோடனே அண்ணன் எப்படி உட்காந்துருக்காருன்னா, இந்த வடிவேல் காமெடியில கோவை சரளா போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருக்கும் பாத்தீங்களா, வெளியில சகல சத்தம் மட்டும் வரும், சத்தத்தை கண்டு ஏமாந்து போய் கதவை திறந்துடாத அப்படின்னு சொன்னோடனே கதவை திறந்து பார்த்தோடனே தலையில ஈக்குமாறு சீவு, தலவாணியில் உள்ள பஞ்செல்லாம் இருக்கும்ல. சீரியஸான காமெடிக்காக சொல்ல, இது அப்படியே நடந்த சம்பவம். இது இல்லைனாக்கா வந்து மறுக்க சொல்லுங்க, ஆதாரம் இருக்கு நம்ம கிட்ட. அப்புறம் வெளியிடலாம், எலெக்ஷன் கிட்ட வெளியிடலாம்னு வச்சிருக்கோம். அந்த ஆடியோ எல்லாம் தேவைப்பட்ட இப்ப கூட நம்ம வெளியிட்டுருவோம்.
அதோட உட்கார்ந்து அவளை கிட்டத்தட்ட ஒரு திரைப்படத்துல வர ஒரு கதாநாயகி அங்க உள்ள வில்லனால் சீமானால் பாலியல் தொந்தரவுக்கு ஆளாக்கப்பட்ட ஒரு ஒரு பெண் எப்படி மூலையில உட்கார்ந்து இருப்பாங்களோ, திரைப்படத்துல ஒரு கதாநாயகி உட்கார்ந்து இருப்பாங்களோ ஒரு ரேப் சீனுக்கு அப்புறம் அப்புறம் ஹீரோ காப்பாத்த போவாரு. போன உடனே அங்க என்ன துணி கிடக்கோ அதை எடுத்து போத்தி விடுவாங்கல்ல, அந்த மாதிரி கிட்டத்தட்ட சட்டை இல்லாம மூளையில இப்படி உட்கார்ந்து இருக்காப்புல, தலையில ஈக்குமாறு சீவும் அந்த பஞ்சும் இருக்கு, இப்படியே உட்கார்ந்து இருக்காப்புல. போன உடனே இவரு யாரு, நம்ம மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம், நல்லா நம்ம சங்கராச்சாரம் குத்த வச்சு இப்படி உட்கார்ந்து இருக்காப்புல. அது வந்து விளக்கமாத்த சீவு என்னன்னாக்கா, வீட்டுல எப்பவுமே ரெண்டு விளக்கமாறு வச்சிருப்பாங்க. இங்க எப்படின்னு தெரியல, ஊர்ல ரெண்டு விளக்கமாறு இருக்கும். ஒண்ணு தோவ உள்ள விளக்கமாறு, இன்னொரு கட்ட விளக்கமாறு. கட்ட விளக்கமாறுங்கிறது வாங்க மாட்டாங்க. தோவ விளக்கமாறு வீடு கூட்டி கூட்டி இந்த தோகை போயிருச்சுனாக்கா அதை கட்ட விளக்கமாறா பயன்படுத்துவாங்க. கட் பண்ணி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிற பகுதியை மட்டும் பயன்படுத்துவாங்க. அது எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, மாட்டு தொழுவோம், ஆட்டு தொழுவோம், அப்புறம் கோழி குடாப்பு, இதெல்லாம் கூட்டி விடுறதுக்காக பயன்படுத்தப்படுறதுதான் அந்த கட்ட விளக்கமாறு. இவருடைய தலையில இருந்தது அந்த கட்ட விளக்கமாறுடைய சீவு
தலையில இருந்தது. இது ரொம்ப டீட்டெயிலா நீங்க கவனிக்கணும், அதுக்காக தான் சொல்றேன். அப்புறம் பேசும்பொழுது அண்ணனுக்கு ஏதோ பேச்சு தொந்தரவு இருந்திருக்கு. என்னன்னு பார்த்தோம்னாக்கா, மூக்குக்கு கீழே ரெண்டு விளக்கமாறு சிவு சொல்லி இருக்கு. அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, நம்ம அண்ணன் கட்ட மீசை வச்சிருப்பாரா, சரி மீசை போடுறேன்னு சொல்லி விட்டாங்க. அது பார்த்தோம்னாக்கா மூக்குக்குள்ள ரெண்டு சீக்குமாறு சிவு சொல்லிட்டு இருந்திருக்கு. அவரை எடுத்து போட்டு என்னன்னு கேட்டோம்னாக்கா, அதுக்கப்புறம் தான் அண்ணி விளக்கியிருக்காங்க, இந்த பரதேசி நாயி இப்பதானே ஒரு நடிகை கிட்ட போய் இவ்வளவு
இவ்வளவு பிரச்சனையாகி, இவ்வளவு சிக்கலாகி, இவ்வளவு செட்டில்மெண்ட் ஆகி, இவ்வளவு மானபங்கப்பட்டு, இவன் மட்டும் இல்லாம என்னையும் கூட்டு கொண்டு போய் ஸ்டேஷன்ல நிக்க வச்சு, அதுலயே கொல்லப்புறத்துல இவ்வளவு பொண்கள் இருக்கும்போது ஏன்டா அந்த பொண்ணு கிட்ட போனேன்னு சொல்லி நான் ஏதோ சொன்னது மாதிரி அங்க என்னுடைய மானத்தையும் இவன் பங்கம் பட்டு வந்திருந்தானே, இதுக்கப்புறமாவது இவன் திருந்துறானா? எங்க போனாலும் முறுக்கி தோல்ல போட்டு போறதே வேலையா இருக்கு. எத்தனை பஞ்சாயத்தான் தீர்த்து வைக்கிறது? நீங்க கூட இருக்கீங்க, நான் செவ்வாழ நீங்களாம் சொல்ல மாட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்புறம் இல்லையே அண்ணன் மாட்டாம தானே அந்த வேலையை செய்வாப்புல, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்கும் போதுதான் அண்ணனுடைய போன் எடுத்து அன்னை காமிக்கிறாங்க. அந்த போன்ல எனக்கு சீமானுக்கு டைப் பண்ண தெரியாது. உண்மையிலே அவன் தற்கொலை டைப் பண்ண தெரியாது. அவனுடைய ஆடியோ ஏன் அதிகமா வெளி வருதுன்னா அவனுக்கு டைப் பண்ண தெரியாது, வாய்ஸ் மெசேஜ் தான் போடுவான். இப்ப ஏதோ போடுறாங்கன்னாக்கா படிச்சுட்டு அல்லது ஓகேன்னு டைப் பண்ணி போடுறதுக்கு கூட உனக்கு தெரியாத ஒரு தற்கொலை முண்டோ. இவனுக்கு மொபைல் யூஸ் பண்ண தெரியாது, ஆடியோ மெசேஜ் தான் போடுவான். இப்ப கட்சியில உள்ள ஒரு பெண், அவங்களுடைய பெயர் வேண்டாம், எனக்கு குழப்பமாயிரும், அதனால பேர் வேண்டாம். அந்த கட்சியில உள்ள பெண் கூட இவர் சேட் பண்ணிருக்காரு. சேட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி வரைக்கும் சேட் பண்ணிருக்காரு. ஆப்போசிட்ல உள்ள பெண்ணு வேற வேலையா இருந்திருப்பாங்க போல, ரிப்ளை பண்ணல. எதுக்குமே ரிப்ளை பண்ணலன்னு எல்லாம் ஆடியோ மெசேஜ் தான், எதுக்கும் ரிப்ளை பண்ணல. ரிப்ளை பண்ணலன்னா இவன் என்ன பண்றான், ரொம்ப சேஃப்டியா வீட்லயே தப்பிக்கிறாப்லையா, கிளியர் சாட் எவ்வளவு கத்து கொடுத்துட்டான். அமைக்கு கிளியர் சாட் கொடுத்துட்டு பக்கத்துல போன் வச்சுட்டு படுத்துட்டான். ஒன்றரை மணி நல்லா புல் போதெல்லாம் எல்லாம் பண்ணிட்டு ஒன்றரை மணிக்கு காலை நீட்டி விட்டு படுத்துட்டான்.
அண்ணி வேற வேலையா இருந்திருப்பாங்க போல் இருக்கு. அவங்க முடிச்சுட்டு ஒரு ஒன்னே முக்கால் ரெண்டு மணிக்கு வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அவங்க வந்து அறைக்குள்ள உள்ள போனவனையே மொபைல்ல டிங்னு ஒரு சத்தம். தலைவன் புல் போதையை போட்டு வழக்கமா தூங்கிட்டான். அண்ணி போன் எடுத்து பாக்குறாங்க. இவன் டெலிட் பண்ணது இவன் பக்கத்து தான். டெலிட் ஃபார் மீன் இருக்குல்ல, அதை மட்டும் கொடுத்துருக்கான். டெலிட் ஃபார் எவ்ரி ஒன் கொடுக்கல. டெலிட் ஃபார் ஒன்னு கொடுத்தோன்னே இவனுக்கு மட்டும் தான் அந்த மெசேஜ் டெலிட் ஆகும். அவங்களுக்கு இருக்கும்ல. அவங்க அதை கோட் பண்ணி அவங்க ஒரு ஆடியோ மெசேஜ் அதுக்கு ஆப்போசிட்ல இருந்து தலைவர் தலைவர் அண்ணி எடுத்து வந்து பிளே பண்ணாக்கா அது ஒரு பான் வெப்சைட்ல போற அளவுக்கான ஒரு ஆடியோ மெசேஜ், சரிங்களா? அந்த வாய்ஸ் மெசேஜ் அண்ணி கேட்டாங்க. அப்படி வச்சுட்டு கீழே போயிட்டு அண்ணன் தான் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல அந்த வாத்து, அப்புறம் ஆஸ்திரேலியன் கிளி, ஆடு மாடுகள்லாம் வளர்ப்பாப்புல இல்ல, அங்க தொழுவத்துல உள்ள அந்த கட்ட வழக்க மாத்தை எடுத்துட்டு வந்து மெனக்கட்டு மேல எடுத்துட்டு வந்து தூங்கிட்டு இருந்தவனை போட்டு வெளு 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 வெளுத்திருக்காங்க. வெளுத்ததுக்கு அப்புறம் தான் முட்டி போட்டு மன்னிப்பு கேட்டிருக்காங்க. காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. வெளில சொல்லாத, நான் இனிமே செய்ய மாட்டேன், இந்த ரூம்குள்ளேயே இருக்கட்டும், என் மானமே போயிருச்சு ஏற்கனவே இந்த விஜயலட்சுமி விஜயலட்சுமியால, தயவு செஞ்சு வெளில சொல்லி பஞ்சாயத்தை கூட்டிருக்காத, இனிமே நான் போனையே தொடமாட்டேன் அப்படின்னு இருக்கான். நீ போனையே தொடாம இருக்கிறது பிரச்சனை இல்லை, நீ பொண்ணையே தொடாம இருந்தாதான் இங்க சொல்லணும்.
இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் போன் பண்ணி அவங்க.
அவங்களுக்கு போன் பண்ணி அந்த ரெண்டு பொறுப்பாளர்களும் போய் அவங்க போர்வையெல்லாம் போத்தி விட்டு அவங்க தம்பி சொல்றா, தம்பி இனிமே பண்ண மாட்டேன்னு சொல்றா. இந்த பஞ்சாயத்து சமீபத்தில் நடந்த பஞ்சாயத்து. இவன் தான் வந்து இன்னைக்கு பெண்மையை போற்றும் எங்கள் பாட்டன் பாரதி அப்படின்னு பேசி பெண்களை இழிவு செய்யும் ஈவரா அப்படின்னு இவன் பேசிட்டு இருக்கு. இடையில ஒரு இந்த இடையில பேசும்போது ஒரு கதை சொல்லிருக்காங்க. வழக்கமா ஆமை கதை இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஆமை ஓட்டை பெரட்டி போட்டு அது ஒரு மருத்துவர் ஒருத்தர் விளக்கம் கொடுத்திருக்காரு இன்ஸ்டாவில, பாத்தீங்களா இல்லைன்னு தெரியல. நான் வேணா அது ட்விட்டர்ல அந்த வீடியோ எடுத்து போட்டேன், நீங்க பாத்திருக்கீங்க. ஆக்சுவலா அந்த ஆமையோட ஓடு இருக்குல்ல, அதை பெரட்டி போட்டுலாம் டிராவல் பண்ண முடியாது. ஆக்சுவலா சயின்ஸ் படி அது முடியாது. சயின்ஸ் படி முடியாதுங்கிறத அவர் விளக்கியிருக்காரு. அப்படி ஒருபோதும் பண்ணவே முடியாது. ஏன்னாக்கா அது தண்ணீர் நடத்தை விட அதிகம். அப்படியே ஒரு சயின்ஸா அதுல அது விளக்கம் கொடுக்குறாரு, அப்படி பண்ணவே முடியாது. ஆனா இன்னமும் அந்த தற்கொலை கூட்டம் அதை நம்பிக்கிட்டு இருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அந்த கதையெல்லாம் முடிஞ்சு போய் இந்த துப்பாக்கி பயிற்சி அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப என்ன பண்றான்னா, இப்ப வந்து பீரங்கி பயிற்சிக்கு வந்திருக்கான். பீரங்கி பயிற்சி அப்படின்னு சொல்லி வந்திருக்கான். அது ஒரு கதை சொல்றான், பீரங்கி பயிற்சி. இப்ப இந்த ஆக்சுவலா அங்க என்ன நடந்திருக்குனாக்கா, இவன் அந்த பீரங்கி பயிற்சி நடக்கும் பொழுது ஆஹ் அதுல வந்து ஒரு குண்டை தூக்கி போட்டு அந்த இழுவை விசையை, அது விசை முதல்ல தமிழ்ல தான் நொட்டுவார் இவர். ஆக்சுவலா அன்னைக்கு என்ன நடந்திருக்குனாக்கா, அந்த பயிற்சி இருக்கும் பொழுது ஒரு குண்டை தூக்கி போட்டு விசையை இழுத்து வச்சு அடிக்கணும்ல, அது வந்து அப்படி போட்டா சாதா பூபதி. இவர் யார்? அண்ணன் அண்ணன் ஆள்தோட்ட பூபதி இல்ல. அண்ணன் ஒரு குண்டுக்கு பதிலா கீழே இருந்த ரெண்டு குண்டை தூக்கி போட்டு உள்ள போட்டு அவர் விசையை இழுத்து வச்சு அடிச்சிருக்காப்புல. அடிச்சாக்கா குண்டு மாதிரியே தெரியல, விசை போயிருச்சு, குண்டு வெளில போன மாதிரியே தெரியல. அப்புறம் பக்கத்துல இருந்த புலிகளை, பெண் புலியை கூப்பிட்டு சொல்லியிருக்காப்புல, தங்கச்சி இந்த மாதிரி ஒரு குண்டு போட சொன்னா ரெண்டு குண்டு போட்டு அடிச்சு, ஆனா வெளியில போகவே இல்லையே, என்ன என்ன காரணம், ஏன் வரலன்னு கேட்டிருக்காப்புல. அப்புறம் அந்த தங்கச்சி குனிஞ்சு பார்த்துட்டு, அடே குண்டு ரெண்டு கீழே தானே இருக்கு, நீங்க அது ஒரு மொன்ன கடப்பாரு. அது எனக்கு யாரும் சீமானை வந்து திட்டாதீங்க, நான் சொல்றேன் உண்மையிலேயே சீமானை திட்டாதீங்க. யாரும் கோவப்பட்டு கூட திட்டிடாதீங்க. ரொம்ப பாவமான மனுஷன். எனக்கே அவர் பார்க்கும்பொழுது ரொம்ப பரிதாபமா வரும். ஏன்னா அவரே வந்து ஆபரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் ஒரு குழந்தைய பிறந்துச்சு. நீங்க வந்து என்ன ஆபரேஷனுக்கும் குழந்தை பிறக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? அது அப்படின்னா என்ன ஆபரேஷனா இருக்கும்? ஆபரேஷன் பண்ணி ரெண்டு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்து, இந்த கேள்வி ஏன்ட்டு நீங்க கேட்கக்கூடாது. நீ வேற எதுவும் கனெக்ட் பண்ணீங்கன்னாக்கா நான் நான் பொறுப்பு கிடையாது. ஆபரேஷன் பண்ணி ரெண்டு வருஷம் கழிச்சு தான் உனக்கு குழந்தை பிறந்துச்சு, அது எப்படி என்ன அந்த அந்த அதுக்குள்ள போகாதீங்க. அதை ஆபரேஷன் பண்ணாதீங்க, நீங்க ஆபரேஷன் பண்ணாதீங்க. இது தகவலா நான் சொல்றேன். அந்த கட்சியில இருந்து வெளியேறிய ஒரு தோழர் ஒருத்தர், அவர் தான் பேட்டியில சொல்லும் பொழுது, இல்ல அது அது வெத்து துப்பாக்கி ஆபரேஷன் பண்ணிட்டாச்சு. இல்ல இல்ல நான் சொல்றது என்னன்னாக்கா, ஆபரேஷன் வேற ஏதாவது ஆபரேஷன் பண்ணிருக்காங்க. நீங்க எதுவும் திரும்ப அரிசி பருப்பு கொடுக்குற ஆபரேஷன் நினைச்சிட்டீங்கன்னாக்கா அது கம்பெனி பொறுப்பாகாது. ஆனா ஒருபோதும் பாருங்க, இந்த விஜய் வந்து இப்போ ஈரோட்ல போட்ட மீட்டிங் போட்டாப்ல இல்ல, அதுல ஒரு டைலாக் வந்து பயங்கர ஃபேமஸ் ஆனிச்சு. தம்பி இறங்கு, தம்பி இறங்கு, தம்பி தம்பி இறங்குப்பா அப்படின்னு சொன்னாப்ல இல்ல, இந்த டயலாக சீமானால ஒருபோதும் சொல்ல முடியாது. கடைசியா எல்லாருக்கும் புரியணுங்கிற அவசியம் இல்ல, இந்த மேட்ரு புரிஞ்சவங்களுக்கு மட்டும் இந்த பஞ்சு புரிஞ்சா போதும். குறிப்பா அண்ணன் சீமானுக்கு இது புரியும், அதனால அவருக்கு மட்டும்தான் இந்த கடைசி பஞ்சு. அண்ணே, நீ டிரைவரை வேலையை விட்டு அனுப்பியிருக்கலாம், ஆனா அந்த டிரைவர் தான். வணக்கம்.
தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க bjp யை உள்ள நுழைக்கிறதுக்கு ஆர் எஸ் எஸ் மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் bjp யோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.